நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் முருகனை போற்றி பாடுற வகையில முருகன் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதுல நிறைய அற்புதமான பக்தி பாடல்களை பாடிய இசை ஜாம்பான்கள் எல்லாம் நடுவர்களாகவும் சிறப்பு விருந்தினராகவும் இருக்க நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே முருகனுடைய பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ்ல வந்து அதுல Title Winner ஆ வெற்றி பெற்றவங்க தான் அருணா. அவங்களுடைய இரட்டை சகோதரி தான் இப்ப பக்தி சூப்பர் சிங்கர்ல அற்புதமா பாடிட்டு இருக்க Akila. அவங்க இந்த வாரம் அந்த முருகன் பக்தி பாடல்கள் சுற்றுல சிவாஜி கணேசனுடைய கந்தன் கருணை படத்துல KV மகாதேவனுடைய இசையில TMS அவர்கள் பாடிய வெற்றிவேல் வீரவேல் என்ற பாடலை எடுத்து அது தன்னுடைய கம்பீர குரல்னால வேற லெவல்ல பாடி சாமையா அசத்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அங்க இருந்த மூன்று நடுவர்களுமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அது குறிப்பா புஷ்பவன Kuppusamy மற்றும் சுதா ரகுநாதன் அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை TMS அவர்களுடைய குரல்ல ரொம்பவே கம்பீரமா பாடி அசத்திருப்பாரு. அது போல உன்னுடைய குரல்ல கேட்கும் போது அந்த அளவுக்கு கம்பீரம் குறையாம ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருந்தேன்னு சொல்லி நம்ம Akila அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கருக்கு வர்றதுக்கு முன்னாடியே அருணாவோட சேர்ந்து நிறைய பக்தி பாடல்களை பாடி அசத்தினோட மட்டும் இல்லாம இப்ப சூப்பர் சிங்கர்லயும் சூப்பரா பக்தி பாடலை பாடிட்டு இருக்க Akila வை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த முருகன் பாடல்கள் சுற்றுல கந்தன் கருணை படத்துல இருந்து TMS உடைய ஒரு அற்புதமான பாடல் எடுத்தது கம்பீரமா பாடி அசத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்ப திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.